ஹலோ, இன்றைக்கி நம்ம ஒர்க் ஷாப்புக்கு ஒரு பைக் வந்துச்சு, ஒரு RX 100. அதை பைக்குன்னு சொல்கிறத விட பொக்கிஷம்னு சொல்லலாம்.
இதுதான் அந்த ரெண்டு வீல் பொக்கிஷம். 1985 Yamaha RX 100 direct Japan made. இந்தியாவில் வந்த ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இந்த வண்டி 137வது வண்டி RX 100லேயே. Original made in Japan print பண்ண magnet cover, original Japan carburettor, Y1 cylinder kit, ஜப்பானோட Y1 cylinder kit, original pure Japan engine. இதுதாங்க முக்கியமான விஷயம். நிப்பான் மீட்ரு, ஜப்பானோட நிப்பான் மீட்ரு. இதை நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒர்க்கிங் கண்டிஷனில் பார்க்குறேன். எஸ்கார்ட்ஸ் எம்பளம் போட்ட லூமேக்ஸ் ஹெட்லைட் டூம், வண்டியிலேயே வந்த ஸ்டெப் ஸ்போக்ஸோட எஸ்கார்ட்ஸ் ஒரிஜினல் ரிம்மு. இந்த ரிம்முக்கும் ஸ்போக்ஸுக்கும் வயசு கிட்டத்தட்ட 40. ராஜ்தூத்தோட ஒரிஜினல் சைடு மிரர்ஸ், எஸ்கார்ட்ஸ் கம்பெனியோட ஒரிஜினல் இண்டிகேட்டர்ஸ் ராஜ்தூத்துக்கு, ராஜ்தூத் சீலோடயே இருக்கும். அதே மாதிரி வண்டியிலே வந்த danger assemble, Rajdoot danger assemble, Rajdoot சீலோடு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக ஒரு டேஞ்சர் கப்பு கூட உடையாமல் இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டேங்கி கீழே வரும்ல டேஞ்சர் கல்லும் பொம்மை டேஞ்சர் இண்டிகேட்டர், அதுலேயுமே ஒரிஜினல் ராஜ்தூத் சிம்பிளோடு இருக்குது. இந்த ஆர்எக்ஸில் என்ன ஸ்பெஷல்னால், 1985ல் வண்டி வந்தப்போ இருந்த பார்ட்ஸ் கிட்டத்தட்ட 80% அப்படியே இருக்குது, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர், 6 ஹோல் சைலன்சர், இதோட பீட்டை பாருங்கள், என்ன பெரிய சிம்பனி. எல்லாம் இந்த சைலன்சர் பீட்டு ஈடாகுமா? பா சூப்பர்ல, செம்ம. இனி தொடர்ந்து ஆர்எக்ஸை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நிறையா போட போகிறோம். Mr.Mechanic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.